ஒருமுறை புலமையில் மிகவும் தேர்ந்த அம்பல சோமாசி என்ற புலவர் கம்பரை காண வந்தார். அவருக்கு தான் அனைத்தும் கற்றவன் என்ற செருக்கு மிகுந்திருந்தது. கம்பரின் வீட்டிற்கு வந்தபொழுது அவர் வீட்டிற்கு முன்னால் சாணி தட்டும் ஒரு பெண்மணியிடம், கம்பர் எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, கம்பரை காண்பதற்கு நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், கூட்டம் மிகுந்து உள்ளது, ஆதலால் சற்று காத்திருங்கள் காணலாம் என்று கூறினாள். அவருக்கு உடனே கோபம் வந்தது. சாணி தட்டும் பெண்மணி கேட்டால் உண்டு இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் பதில் அளிக்க வேண்டும். என்ன இவ்வளவு பேசுகிறாய், நீ என்ன கம்பரிடம் தமிழ் படித்திருக்கிறாயா என்று கேட்டார். உடனே அதற்கு அந்த பெண்மணி, ஐயா, எனக்கு அதற்கெல்லாம் ஏது நேரம், அன்றாட பணிகள் செய்யவே பொழுது சரியாக இருக்கிறது. இருந்தும் தாங்கள் கேட்டதால் நான் தங்களிடம் ஒரு விளக்கத்தை அறிய விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த தமிழை விடுகதை வடிவத்தில் உங்களிடம் கூறுகிறேன். அதற்கு முடிந்தால் தாங்கள் விடை அளியுங்கள் என்று சொன்னார். புலவருக்கு ஆச்சரியம். ஒரு சாணி தட்டும் பெண்மணி என்னிடம் கேள்வி கேட்கிறாளா? சரி கேளு என்று கூறினார். உடனே அவள் வட்டமாக இருக்கும் வன்னி கொடியில் தாவும் கொட்டுபவர், கையில் கூத்தாடும் எரித்தால் சிவ சிவ என்பர், அது என்ன என்று கேட்டாள். புலவருக்கு சப்தநாடியும் ஒடுங்கிவிட்டது. அவர் முழிப்பதைக் கண்ட அந்த பெண்மணி, ஐயா, தாங்கள் ஒரு நாள் எடுத்துக்கொண்டு எனக்கு முடிந்தால் நாளை பதில் சொல்லுங்கள் என்று மிகுந்த செருக்குடன் போய்விட்டாள். அப்பொழுது கம்பர் வெளியே வந்து அவரை வாருங்கள் என்று அழைத்துச் சென்றார். அவரிடம் அந்த பெண்மணி கேட்ட கேள்வியை சொன்னார். அதற்கு கம்பர், அது ஒன்றுமில்லை, அவளுடைய தொழிலை சொல்லியிருக்கிறாள் என்றார். ஐயா, எனக்கு புரியவில்லை என்று புலவர் சொல்ல, உடனே வரட்டியைத்தான் அப்படி சொன்னாள், வட்டமாக இருக்கும் என்று. மேலும் அதை வன்னி மரத்தின் நெருப்பில்தான் வரட்டியை சுடுவார்கள். சுட்டதும் எடுத்த சாம்பலே திருநீறு ஆகும். அதை நெற்றியில் பூசும் போது சிவ சிவா என்று சொல்லி பூசிக்கொள்வார்கள் அல்லவா, அதைத்தான் அவள் அப்படி சொல்லியிருக்கிறாள் என்றார். அதை கேட்டு புலவர் அசந்து விட்டார். கம்பன் வீட்டில் வரட்டி தட்டும் ஒரு பெண்ணின் தமிழையே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று மிகவும் வருந்தி வாயை மூடிக்கொண்டு சென்று விட்டார். இதனாலேயே கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற பழமொழி வரலாயிற்று.